ஊ எழுத்தில் தொடங்கும் தமிழ் விடுகதைகள். ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு சொம்பு நீர் கொண்டு வந்தேன். அது என்ன? ஊசி போட்ட வைத்தியர் ஊமை போல போகிறார். அவர் யார்? ஊரிலிருந்து வாங்கி வந்த மாட்டிற்கு உரிக்க உரிக்க வெறுந்தோல். அது என்ன? ஊசி போல மரம் இருக்கும், காசு போல இலை இருக்கும். அது என்ன? ஊருக்கு உழைக்கும் உத்தமன் உரக்க ஊதி எழுப்புவான். அவன் யார்? ஊருக்கு நாட்டாண்மைக்காரர் சாப்பிட்டால் இலை எடுக்க மாட்டார். அது என்ன? ஊரெங்கும் நிறைந்திருப்பான், உலகெங்கும் நிறைந்திருப்பான். அது என்ன? ஊருக்கெல்லாம் ஒரே கூரை. அது என்ன? ஊரெல்லாம் சுத்தும் தண்ணீர் குடிக்காது. அது என்ன? ஊரெல்லாம் மூடியிருக்கும் ஊறுகாய் பானை திறந்தே இருக்கும். அது என்ன?